தாமிரபரணி ஆற்றிலிருந்து குளிர்பான ஆலைகளுக்கு தண்ணீர் வழங்க எதிர்ப்பு தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆற்றில் இறங்கி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் சத்தியாகிரகம் தொடரும் என அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்தி வரும் நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம் அனிதா. அதாவது வற்றாத நதியான தாமிரபரணி நதியிலிருந்து பெப்சி, கோக் போன்ற பன்னாட்டு குளிர்பான ஆலைகளுக்கு தண்ணீர் வழங்குவதை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கட்சியினுடைய ஆலோசனை குழு உறுப்பினர் பிருந்தா காரத் மற்றும் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட 3 மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட சத்தியாகிரக போராட்டமானது திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றங்கரையில் இன்று காலை 11 மணி முதல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சற்று முன் அந்த கட்சியினோடு உரையாற்றிய கட்சியினுடைய மாநில செயலர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த சத்தியாகிரக போராட்டமானது தொடர்ந்து இன்று காலை முதல் நடைபெற்று வந்த நிலையில் மாவட்ட நிர்வாகமோ மாநில அரசோ இதுவரை அவருடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்காதன் காரணமாக இந்த போராட்டம் தொடரும் என்று அறிவித்துள்ளார். இது மட்டுமின்றி இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக அந்த பெப்சி கோக் ஆலைகளுக்கான தண்ணீர் வழங்கும் ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரப்போவதாக அவர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது குறித்து அவரிடமே கேட்கலாம். சார் வணக்கம். இன்று காலையிலிருந்து போராட்டம் நடத்தி வருகிறேன். இந்த போராட்டத்தின் முக்கிய கோரிக்கை என்ன? அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? அடுத்த கட்டமாக இந்த போராட்டம் எவ்வளவு நாள் தொடரும்?
தாமிரபரணி ஆற்றுல கோக், பெப்சி இரண்டு பன்னாட்டு கம்பெனிகள் ஒரு நாளைக்கு 33 லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுப்பதற்கு அரசு அனுமதி அளித்து அவங்க தண்ணி எடுத்து குளிர்பானமும் அக்வாஃபைனா, கின்லே என்ற இரண்டு மினரல் வாட்டரும் அவங்க வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இரண்டு பன்னாட்டு கம்பெனிகளுக்கு 30 ஏக்கருக்கு மேலே தலா வழங்கி 99 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போட்டு ஒரு லிட்டர் தண்ணி 3.75 பைசாவுக்கு அந்த கம்பெனிகளுக்கு மாநில அரசு வழங்கி விற்பனை செய்து வருகிறது. அந்த இரண்டு கம்பெனிகள் ஒரு நாளைக்கு 33 லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுக்க காரணத்தால் இந்த தாமிரபரணி ஆற்றை நம்பியிருக்கக்கூடிய நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர் 3 மாவட்டங்களில் கடுமையான குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. விவசாயத்துக்கு பாசன நீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில் கோக், பெப்சி கம்பெனிகளுக்கு இந்த தாமிரபரணி ஆற்றிலிருந்து தண்ணீர் வழங்குவதற்கான அந்த ஒப்பந்தத்தை தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இன்று காலை முதல் சத்தியாகிரக காத்திருக்கும் போராட்டத்தை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். இது சம்பந்தமாக தொடுக்கப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் அரசு சமர்ப்பித்த தாக்கல் செய்த அந்த அறிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது. உபரி நீரைத்தான் நாங்கள் கோக் கம்பெனி கொடுக்குறோம், உபரி நீரைத்தான் பெப்சி கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த 3 மாவட்டங்களில் பல நகரங்களில் இன்றைக்கும் 10 நாளைக்கு ஒரு முறை, 5 நாளைக்கு ஒரு முறை, 20 நாளைக்கு ஒரு முறை தான் குடிநீர் கொடுக்குறாங்க. போராட்டம் நடைபெறக்கூடிய இந்த நெல்லை மாநகரத்திலேயே 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு தான் குடிநீர் வழங்கப்படுது. நீங்கள் சங்கரன்கோயிலில், கோவில்பட்டியில், இந்த 3 மாவட்டம், இந்த பல நகரங்களில், கிராமங்களில் 5 நாளைக்கு 10 நாளைக்கு 15 நாளைக்கு குடிநீர் வழங்குகிற போது உபரி தண்ணி எந்த பிரச்சனை எங்கே வருகிறது? ஆகவே அரசு கூற்று ஏற்றுக்கொள்ள முடியாது.
அந்த பெப்சிகோ கம்பெனிகளுடைய கம்பெனிகள் அந்த தாக்கல் அவங்க சொன்ன அந்த வாக்கு அந்த அறிக்கையை தான் அரசு நீதிமன்றம் தாக்கல் செஞ்சிருக்குது. ஆகவே நீதிமன்ற தீர்ப்பு ஏற்றுக்கொள்ள முடியாது, அரசின் கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்க வேண்டுமென்றால், இந்த 3 மாவட்டத்து குடிநீர் ஆதாரத்தை வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் மாநில அரசாங்கம் நிரந்தரமாக கோக் பெப்சி கம்பெனிகளுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அனுமதி ரத்து செய்யணும். அந்த அனுமதி ரத்து செய்கின்ற வரையில் நாங்கள் போராட்டத்தை சத்தியாகிரக காத்திருக்கும் பாடு தொடர்வதென்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிவெடுத்திருக்கிறது.
ஏற்கனவே நெல்லை மாவட்ட ஆட்சியர் வந்து ஏப்ரல் 31 வரைக்கும் தடை வச்சிருந்தாங்க. தற்பொழுது மே 31ஆம் தேதி வரைக்கும் 8 தொழிற்சாலைகளுக்கு தற்காலிகமாக தடை விதிச்சிருக்காங்க.
ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரையிலையும் மே மாதம் 31ஆம் தேதி வரையிலையும் பெப்சிகோ கம்பெனிகளுக்கு மட்டுமல்ல வேறு சில ஆலைகளுக்கு தண்ணீர் தருவதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதே இந்த தண்ணீர் பற்றாக்குறை என்பதை நிரூபிக்குது. ஆகவே தற்காலிகமாக நிறுத்திய அந்த முடிவை நிரந்தரமாக பெப்சிகோ 2 கம்பெனிகளுக்கு அளித்த அனுமதியை நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை.
வனிதா அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. தொடர்ச்சியாக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இவர்களுடைய போராட்டம் தொடரும் என்று தெரிவித்துள்ளனர். அதாவது இந்த 2 மாவட்டத்தில் உள்ள நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் சுமார் 1.5 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுவது மட்டுமின்றி நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு மேலாக குடிநீருக்கு ஆதாரமாக வழங்கக்கூடிய இந்த தாமிரபரணி ஆறு தற்பொழுது பிரதான அணைகளான அனைத்து அணைகளும் நீர்மட்டம் குறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக சேர்வலாறு அணை தற்பொழுது முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளது. இன்னும் அடுத்த மாதங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக இந்த இடைக்கால தடை விதித்த அந்த நாள் முதல் தொடர்ச்சியாக பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் மாணவர்களும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த சூழலில் இன்றைய தினம் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்த சத்தியாகிரக போராட்டமானது தொடர்ந்துள்ளது. தொடர்ந்து இதற்கு அடுத்தபடியாக நிரந்தர தடை மட்டுமின்றி அந்த 2 ஆலைகளுக்கும் வழங்கப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று அவர்கள் அறிவித்துள்ளனர். வனிதா.